நாடார்கள் அமைப்பின் சார்பில் இன்று சென்னையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அவதூறாக பேசிய திருச்சி சிவா எம்பி அவர்களை கண்டித்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நாடார் சமுதாயம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் திருச்சி சிவா அவர்கள் திமுகவின் இயலாத்தன்மையை மறைப்பதற்காகவும் திமுகவில் ஒரு தலைவர் கூட பெயர் சொல்லக்கூடிய தலைவர்கள் இல்லை என்பதை மறைப்பதற்காகவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கின்றார் என்று தமிழ் சமுதாயம் நினைக்கின்றது. அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட 50 வருடத்திற்கு மேலாகின்றது. அதற்கு பிறகும் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவரை எவ்வளவோ ஏச்சுகள் பேச்சுகள் செய்தார்கள். பெருந்தலைவர்கள் அவர் ஒன்றுக்கு கூட அவர்கள் பதில் சொல்லவில்லை. ஆனால் இறந்த பிறகும் அந்த மனிதனை இழுத்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் என்று கொச்சைப்படுத்துகின்ற அந்த செயலை திருச்சி சிவா அவர்கள் வாபஸ் பெற வேண்டும். அதாவது தமிழக மக்கள் அனைவரும்
மன்னிப்பு கேட்க வேண்டும். வாபஸ் இல்லை, நான் பேசியதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன்.
அது வேற.
அதான்.
அதாவது தமிழகம் முழுவதும் பல அணைகள் கட்டிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை விவசாய வாழ்விற்காக பெருந்தலைவர் அவர்கள் அணையை கட்டாமல் தூங்க மாட்டார் என்பதுதான் சரித்திரம். அதுபோல ஏழை பிள்ளைகளை அவர்கள் வாழ்வு பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கூடங்கள் கட்டி பள்ளிக்கு அனுப்பினார். அந்த பெருந்தலைவர் ஏழை பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் தூங்க மாட்டார் என்றுதான் தமிழக மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல தொழிற்சாலைகள் பல அமைத்து பல ஏழை குடும்பங்களை முன்னுக்கு கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தொழிற்சாலைகள் அமைக்காமல் தூங்க மாட்டார் என்றுதான் சரித்திரம். இந்த சரித்திரத்தை மாற்றி சொல்கின்றார் திருச்சி சிவா. திருச்சி சிவா மன்னிப்பு கேட்கறதுக்கு அவர் பேசினார். ஆனா யாரோட வாய்ஸ்? திமுக தலைவரோட வாய்ஸ் தான் திருச்சி சிவா பேசினாரு. நாங்க திருச்சி சிவா மன்னிப்பு கேட்க சொல்லிட்டார். திமுக தலைவர் அவர்கள் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் நம்ம திமுக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த விஷயத்தை இத்தோடு முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். தமிழக மக்கள் முற்றுப்புள்ளி வைக்க தயாராக இருக்கின்றார்கள் உங்கள் ஆட்சிக்கு என்பதை இந்த உண்ணாவிரத கூட்டத்தின் மூலமாக தெரிவித்தார்.
சார், இப்போ காங்கிரஸ்ல மௌனம் காப்பதா நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் வந்து காங்கிரசின் தலைவர், அகில இந்திய தலைவர், 2 பாரத பிரதமர்களை உருவாக்கிய மாபெரும் கிங் மேக்கர். இப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் தமிழகத்தில் இருக்கிறாருன்னா அந்த காங்கிரஸ் கட்சி அந்த கூட்டணியை திமுக காரங்க நம்ம கூட்டணி என்று நினைத்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் அந்த அவதூறு பேச்சை சிறிதளவும் கொஞ்சம் கூட கண்டுகொள்ள கொண்டாங்க. அதாவது எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த உண்ணாவிரத போராட்ட தீர்மானம் தமிழகத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை கலைக்க வேண்டும். எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு தொண்டருக்கு கூட பாதுகாப்பு இல்லைங்க, தலைவருக்கு பாதுகாப்பு வருவாங்க. திருநெல்வேலி பக்கத்தில் அந்த ஒரு தன்ராஜன் ஒரு மாவட்ட தலைவரை வெட்டி கொல்லப்பட்டார். இன்னும் அதனோட நம்ம எந்த ஸ்டெப்பும் எடுக்கவில்லை. ஆக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை கலைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல இந்த கதைவசனம் எழுதுகின்ற கலைஞர் அவர்கள் மிக அருமையாக கதைவசனம் எழுதியிருக்கின்றார். அதாவது காமராஜர் இறக்கும் தருவாயில் என்னை அழைத்தார், கையை பிடித்தார், ஜனநாயகத்தையும் நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும் என்பது கலைஞர் அவர்கள் எழுதிய கதைவசனம். நம்ம எல்லா படத்துலையும் சினிமா படத்தில் பார்த்துருப்போம். மிகப்பெரிய ஹைலைட்டான வசனம் இதுதான். ஆமாம், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வசனகர்த்தா. அந்த வசனகர்த்தா இன்று காமராஜர் அவர்களை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று அவர்கள் இன்றுள்ள தலைவர்கள், அதாவது காமராஜர் அவர்கள் செய்த சாதனை யாரும் செய்யவில்லை. அதனால அவர்களை இழிவுபடுத்தினாலாவது கலைஞர் சிலையை இப்போ தமிழகம் முழுவதும் வைக்கிறாங்க. நூலகம், பஸ் ஸ்டாண்டு அனைத்துக்கும் தலைவர் கலைஞர் பெயர் வைக்கின்றாங்க. ஏன்னா இவர் தான் நம்பர் 1 தமிழகத்தில் தலைவர் என்பதை காட்டுவதற்காக பெருந்தலைவர் காமராஜரை வேண்டுமென்றே மட்டம் தட்டுகின்றார்கள். இந்த இழி செயலை அனுபவிக்க மாட்டோம், தமிழக மக்கள் அனுபவிக்க மாட்டார்கள். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களான கிறிஸ்தவர்களையும் தமிழர்களான இஸ்லாமியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றது. இனிமேல் அவர்கள் ஏமாற மாட்டார்கள். அதாவது திமுக தலைவர் அவர்கள் தன்னுடைய மகனை துணை முதல்வராக அறிவித்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்களாக ஆட்சிக்கு வந்தோம், கிறிஸ்தவர்களாக ஆட்சிக்கு வேண்டும் என்று கூறிக்கொண்டவர்கள் ஏன் இஸ்லாமியர்களை துணை முதல்வர் கொடுக்கவில்லை? ஏன் கிறிஸ்தவர்களுக்கு துணை முதல்வர் கொடுக்கவில்லை? வருகின்ற தேர்தலில் எந்த அரசு அமைத்தாலும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் துணை முதல்வரை கொடுக்க வேண்டும் என்று இந்த உண்ணாவிரத கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது திமுக சார்பில் கடுமையான மன்னிப்பு கேட்கும் வரை நாங்கள் விட மாட்டோம்.